Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி 8.1ல ஐந்தாவது கொஸ்டின் பார்க்கலாம். கீழ்காணும் பரவலின் சராசரி 20.2 எனில் பியின் மதிப்பை காண்க. நமக்கு இங்க சராசரி கொடுத்துட்டாங்க. கொடுத்துக்கிட்டு இந்த அட்டவணையில இருக்கக்கூடிய பி இதோட மதிப்பை தான் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? சராசரி கொடுத்துருக்கிறதுனால இங்கேயும் நம்ம சராசரி கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலாவை யூஸ் பண்ணிக்கலாம். எழுதிக்கிறேன். சராசரி x bar is equal to summation of x by n. நமக்கு கொஸ்டின்ல சராசரியோட மதிப்பு கொடுத்துருக்காங்க 20.2. அப்ப சராசரிக்கு பதில் 20.2ன்னு எழுதிக்கலாம். இனி சமம், இங்க சமேஷன் ஆஃப் எக்ஸ், அதாவது இந்த பயிற்சியில மூணாவது சம் சால்வ் பண்ணோம் பாத்தீங்களா, அதே மாதிரி தான் இந்த சம்மையும் சால்வ் பண்ண போறோம். பாருங்க, 10 மதிப்பெண் பெற்ற மாணவர்களோட எண்ணிக்கை 6. இப்ப என்ன பண்ண போறோம்னா இது எல்லாத்தையும் பெருக்கி கூட்ட போறோம். பெருக்கலாம். 10ஐயும் 6ஐயும் பெருக்குனா 60. எல்லாத்தையும் பெருக்கி கூட்டணும், அதனால கூட்டல். அடுத்து 15ஐயும் 8ஐயும் பெருக்கலாம். பெருக்குனா 120ன்னு கிடைக்கும். கூட்டல். 20ஐயும் பியையும் பெருக்குனா 20 இன்டூ பி. அடுத்தும் கூட்டல். 25ஐயும் 10ஐயும் பெருக்குனா 250. முதல் 25 எழுதிருங்க. அடுத்து இந்த 0. இனி கூட்டல். இது ரெண்டையும் பெருக்கலாம். 3ஐயும் 6ஐயும் பெருக்குனா 18. 3 6 18. மறக்காம அந்த 0வை எடுத்து எழுதிருங்க. இனி பை கீழே எண் இருக்கு. என்னன்னா மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை. இங்க மாணவர்களோட எண்ணிக்கை கொடுத்திருக்காங்க. இதை கூட்டுனா மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை கிடைக்கும். கூட்டுங்க. 6ஐயும் 8ஐயும் கூட்டுனா 14. 14க்கு கூட 10 கூட்டுனா 24. 24க்கு கூட 6 கூட்டினா 30. 30க்கு கூட இந்த பியை கூட்டுனா 30 கூட்டல் பி அப்படின்னு கிடைக்கும். இந்த சைடில் உள்ளதை எழுதிக்கலாம் 20.2. அடுத்து இது வகுத்தல்ல இருக்கு. இந்த சைடு வந்துன்னா பெருக்கலாம் மாறும். அதனால பிராக்கெட் போட்டு இதை எழுதிக்கலாம். ஏன் இங்க பிராக்கெட் போடுறோம்னா இங்க ரெண்டு உறுப்பு இருக்கு, அதனால பிராக்கெட் போட்டு எழுதிருங்க. பிராக்கெட்னாலும் பெருக்கல்னாலும் ஒண்ணுதான். ஓகே, இனிமே மேல உள்ளதை கூட்டிடலாமா? இங்க பி இருக்கக்கூடிய இந்த உறுப்பை தள்ளி பாக்கி உள்ளது எல்லாத்தையும் கூட்டிடலாம். 60ஐயும் 120ஐயும் கூட்டுனா 180. 180க்கு கூட 180 கூட்டினா 360. இனி அதுக்கு கூட 250 இதையும் கூட்டிடலாம். 0ஐயும் 0ஐயும் கூட்டினா 0. 6ஐயும் 5ஐயும் கூட்டினா 11. அப்போ 1 இங்க, பாக்கி 1 இங்க. 1 3 கூட்டினா 4. 4க்கு கூட 2 கூட்டினா 6. இப்போ என்ன கிடைக்குது? 610. பாக்கி இங்க 20 பி இருக்கு. முன்னாடி பிளஸ் இருக்கு, அதனால பிளஸ் போட்டுட்டு அந்த 20 பியை அப்படியே எடுத்து எழுதிருங்க. இப்போ உள்ள கொண்டு பெருக்க போறோம். 20.2ஐயும் 30ஐயும் பெருக்கலாம். முதல் 3ஆல பெருக்கிறேன், லாஸ்ட் 0 போட்டுக்கலாம். 3 2 6. அடுத்து 3 0 பெருக்குனா 0 தான். இனி 3 2 6. இனி இந்த 0 அப்படியே வந்துடும். இங்க ஒரு நம்பர் தள்ளி புள்ளி இருக்கு, அப்ப நம்மளும் ஒரு நம்பர் தள்ளி புள்ளி வைக்கணும். அதாவது கடைசியில ஒரு நம்பர் தள்ளி புள்ளி இருக்கு, அதனால 0வை தள்ளி புள்ளி வரும். அடுத்து சென்டர்ல பிளஸ். இனி 20.2ஐயும் இந்த பியையும் பெருக்கலாம். பெருக்குனா 20.2 இன்டூ பி சமம். இது அப்படியே எடுத்து எழுதிருங்க. 610 கூட்டல் 20 இன்டூ பி.
இனி பி எல்லாம் ஒரு பக்கமும் நம்பர் எல்லாம் ஒரு பக்கமும் கொண்டு வந்துடலாம். ஓகே, பி இந்த சைடு வச்சுக்க போறேன். ஃபர்ஸ்ட் இங்க உள்ளதை எழுதிக்கலாம். 20.2 பி. அடுத்து இங்க பி இருக்கு, பிளஸ் 20 பி இங்க வந்துன்னா மைனஸ் 20 பியா மாறும். அந்த சைடு நம்பரை மட்டும் எழுதிக்கலாம். இந்த சைடில் உள்ளதை முதல்ல எழுதிக்கணும், 610. இனி புள்ளிக்கு அடுத்து 0ன்னா அந்த 0 வேண்டாம். இங்க பிளஸ் 606 இருக்கு. இந்த சைடு வந்துன்னா மைனஸ் 606 மாறிடும். இப்போ இங்க சென்டர்ல மைனஸ் இருக்கு, அப்ப கழிக்கலாமா? நம்பரை முதல் கழிங்க, 20.2 எழுதிக்கலாம். அடுத்து இங்க புள்ளியே இல்லை, புள்ளியே இல்லாட்டா புள்ளிக்கு நேரா புள்ளி வச்சுக்கிட்டு புள்ளிக்கு அடுத்து 0 எழுதிருங்க. புள்ளிக்கு முன்னாடி என்ன எழுதிக்கணும்னா இதை எழுதிக்கணும். புரியுதுல? புள்ளியே இல்லாட்டா புள்ளி போட்டுட்டு 0 போட்டுருங்க. அடுத்து புள்ளிக்கு முன்னாடி இங்க என்ன கொடுத்துருக்காங்களோ அதை எடுத்து எழுதிக்கணும். சென்டர்ல மைனஸ், அதனால கழிக்கலாம். 2ல இருந்து 0 கழிச்சா 2, புள்ளிக்கு நேரா புள்ளி. 20ல இருந்து 20 கழிச்சா 0. அப்ப கழிச்சா என்ன கிடைக்குது? 0.2. ரெண்டுலயும் பி இருக்கிறதுனால பியை ஒரு வாட்டி எழுதிக்கணும். இங்கே சென்டர்ல மைனஸ் கழிங்க. 610ல இருந்து 606 கழிச்சா 4. இனி பி தான் கண்டுபிடிக்கணும், அதனால பியை மட்டும் வச்சுக்கலாம். இந்த சைடு 4 இருக்கு, 0.2 பெருக்கல் இருக்கு. இங்க வந்து வகுத்தலா மாறும். அப்ப பைக்கு கீழே 0.2 எழுதிக்கலாம். இப்போ இந்த புள்ளியை நீக்கணும். அப்ப என்ன பண்ணணும்? முதல் பெருக்கல் போட்டுட்டு 1 எழுதிருங்க. ஒரு நம்பர் தள்ளி தானே புள்ளி இருக்கு, அதனால ஒரு 0 எழுதிக்கணும். புரியுதுல? இதே இது 2 நம்பர் தள்ளி புள்ளி இருந்துன்னா 2 0 எழுதிக்கணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த மாதிரி புள்ளியை நீக்கணும்னா முதல் பெருக்கல் போட்டுட்டு 1 எழுதிக்கணும். அடுத்து கடைசியில இருந்து எத்தனை நம்பர் தள்ளி புள்ளி இருக்குன்னு பார்க்கணும். இங்க ஒரு நம்பர் தள்ளி புள்ளி இருக்கு, அதனால ஒரு 0. அடுத்து ரொம்பவே முக்கியம், கீழே 10ஆல பெருக்கினீங்கன்னா மேலேயும் 10ஆல பெருக்கணும். இதை மறக்கக்கூடாது. ஓகே, பெருக்கிருங்க. 4ஐயும் 10ஐயும் பெருக்குனா 40. இனி இங்க 10ஆல பெருக்கும் போது இந்த புள்ளி நீங்கிரும். அதாவது ஒரு 0 இருக்கா, அப்ப பெருக்கும் போது இந்த புள்ளி ஒரு நம்பர் தள்ளி வெளியே வந்துடும். அப்போ லாஸ்ட் புள்ளி இருந்துன்னா அந்த புள்ளியை எழுதிக்காண்டாம், முதல் 0 இருந்தாலும் அந்த 0 எழுதிக்காண்டாம். அப்போ பாக்கி இந்த ரெண்டை மட்டும் எழுதுனா போதும். இனி ரெண்டாவது எப்படி கேன்சல் பண்ணலாம்? ஓ 2 2, ஈ 2 4, பாக்கி இந்த 0 அப்படியே வந்துடும். ஓகே, இதுக்கு மேலே கேன்சல் பண்ண முடியாது. மேலே பாக்கி 20 இருக்கு, கீழே 1னா எழுதிக்காண்டாம். இதுதான் பியோட மதிப்பு. இவ்வளோ தான் இந்த சம்.